முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். முகில் அழகத்தில் எனும் திருப்பழனி திருப்புகழை பார்த்து ஸ்ரீ ராமகாவியத்தை கேட்டு பிறகு பாடலின் உரையை பார்ப்போமா? இந்த பாடலில் உமாதேவியை இரண்டொடு ஒன்று அல்லர் பரிவுற ஒக்கச் செய்யும் பரபிரமி என்று புகழ்கிறார். பிரம்மன், திருமால், ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளுக்கும் மேலானவள் என்று குறிக்கிறார். அபிராமி பட்டரோ தமது திருவாக்கில் யாவருக்கும் மேலானவள் என்று கூறும் சில அபிராமி அந்தாதி பாடல்கள், பின்னே திரிந்து உன்னடியாரி பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன், முதல் மூவருக்கும் மன்னே உலகுக்கு அபிராமி என்னும் மறுமருந்தே, என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே என்று முதல் மூவருக்கும் அன்னே என்று புகழ்கிறார். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் மாயினள், ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம், துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய் தொண்டு செய்தே. இந்த பாடலில் கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம் என்று கூறிவிட்டார். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியிணையை பயனின்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் புன்சயனம் பொந்து தமனிய காவினில் தங்குவரே. நயனங்கள் மூன்றுடை சிவபெருமானும் வேதமும் திருமாலும் பிரம்மனும் பரவுகின்ற அபிராமி என்கிறார். இந்த பாடல்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரர்தம்கோன், போதில் பிரமன், புராரி, முராரி, பொதியமுனி, காதிப்பொருபடைக்கந்தன், கணபதி, காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. எல்லோரும் போற்றுவதை பாடியிருக்கிறார்.
முகில் அளகத்தின் கமழ்ந்தவன் பரிமள அலர்துற்ற கலர்ந்திடந்தரு முகிழ்நுதி தைத்து துயர்ந்த மங்கையர் அங்கமீதே. முகில் அளகத்தில் கமழ்ந்த வன் பரிமள அலர்துற்ற கலர்ந்திடந்தரு முகிழ்நுதி தைத்து துயர்ந்த மங்கையர் அங்கமீதே. முகவயர் உற்று பரந்து செங்கையல் விழியினை செக்க சிவந்து குங்கும மிருகமத மத்த தனங்களின் மிசை எங்குமேவி.
முகவெயர் ஒற்று பரந்து செங்கையல் விழியினை செக்க சிவந்து குங்கும மிருகமதமத்த தனங்களின் மிசை எங்குமேவி உக உயிர் ஒத்து புயங்களின் புற உறவினை ஒற்று திரண்டு கொங்கள உறும் அணை ஒற்று திரங்கு மஞ்சமில் ஒன்றி மேவி உக உயிர் ஒத்து புயங்களின் புற உறவினை ஒற்று திரண்டு கொங்கள உறும் அணை ஒற்று திரங்கும் மஞ்சமில் ஒன்றி மேவி ஒளி திகழ் பத்மக்கரங்களின் புறம் உருவளை ஒக்க கலின்கள் என்கவும் உயர்மயல் உற்றிட்டிறங்கும் அன்பது ஒழிந்திடாதோ. ஓ ஒளி திகழ் பத்ம கரங்களின் புறம் உருவளை ஒக்க கலின்கள் என்கவும் உயர்மயல் உற்றிட்டிறங்கும் அன்பதொழிந்திடாதோ. ஜெகமுழுதொக்க பயந்த சங்கரி அடியவர் சித்தத்துறைந்த சம்பிரம சிவனொரு பக்கத்துறைந்த மங்கை சுமங்கை நீடு. ஜெகமுழுதொக்க பயந்த சங்கரி அடியவர் சித்தத்துறைந்த சம்பிரம சிவனொரு பக்கத்துறைந்த மங்கை சுமங்கை நீடு. திகழ்வன பச்சை பசங்கி அம்பன கரதல கச்சுற்றிலங்கு கொங்கையள் திருவருணர் பொற்பரந்திடும் பறை அண்டமீதே. திகழ்வன பச்சை பசங்கி அம்பன கரதல கச்சுற்றிலங்கு கொங்கையள் திருவருணர் பொற்பரந்திடும் பறை அண்டமீதே. பகல் இரவற்றிற்றுயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிட்டிரண்டு நண்டலர் பரிவுரு ஒக்க செய்யும் பரம்பிரமி அன்பு கூறும். பகல் இரவற்றிற்றுயர்ந்த அம்பிகை திரிபுரை முற்றிட்டிரண்டொடொண்டலர் பரிவுற ஒக்க செய்யும் பரம்பிரமி அன்பு கூறும். பதிவிரதை மிக்கச் சிறந்தெரிந்தருள் பகிரதி வெற்பில் பிறந்த பெண் தரு பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே. பதிவிரதை மிக்கச் சிறந்தெரிந்தருள் பகிரதி வெற்பில் பிறந்த பெண் தரு பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே.
ஒளி திகழ் பத்மக்கரங்களின் புறம் உருவளை ஒக்க கலின்கள் என்கவும் உயர்மயல் உற்றிட்டிறங்கும் அன்பது ஒழிந்திடாதோ. ஓ ஓ பதிவிரதை மிக்கச் சிறந்தெரிந்தருள் பகிரதி வெற்பில் பிறந்த பெண் தரு பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே. பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்றருள் தம்பிரானே. ஏ.
ஸ்ரீ சீதாராமர் ஆகிய நான்கு தம்பதியரும் தனது தந்தை தாய்மார்களுடன் அயோத்தி நகருக்கு வந்தடைகிறார்கள். இதை ஆலகால படப்பை மடப்பெயரும் நாகமலை திருப்புகழில் மின் மாது தோள் தழுவி பதிபுக்கிடே என்கிறார். ராமருக்கும் சீதைக்கும் திருமணமாகி பன்னிரண்டு ஆண்டுகள் கழிந்த பிறகு தசரதர் ஒரு நாள் முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது காதோறும் ஒரு நரைமுடி இருப்பதை கண்டு விடுகிறார். ஓ, தனக்கு முதுமை வர துவங்கி விட்டது, ராஜ்யபாரத்தை தன் மகன் ராமனிடம் கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு தனது மந்திர ஆலோசனை சபையை கூட்டுகிறார். மந்திர ஆலோசனை தொடங்குகிறது. முதலிலே தசரதர் தனது உள்ள கிடக்கை அமைச்சர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உணர்த்தும் விதத்திலே பேச துவங்குகிறார். சூரிய குல தோழர்களான என் மூதாதையர்கள் வழியிலே அறுபதனாயிரம் ஆண்டுகள் ராஜ்யபாரத்தை முறையாக என் தோளிலே தாங்கி வந்தேன். இதுவரை அறவழியிலே இந்த பூமியின் உயிர்களுக்காக பற்பல நன்மைகளை செய்து வந்தேன். இனி எனது உயிர்க்கு நன்மை தரும் செயல் குறித்து யோசித்து அதன்படி நடக்க விரும்புகிறேன். எனக்கு முதுமை வர துவங்கி விட்டது என்பதை கவனித்தேன். இனியும் இந்த ராஜ்யபாரத்தை என்னால் சுமக்க முடியாது. எனக்கு அந்த வலிமையும் குறைந்து வருகிறது. என்னுடைய முன்னோர்கள் ஆட்சி பொறுப்பை தங்கள் பிள்ளையிடம் ஒப்படைத்து தவமியற்ற கானகம் சென்றது போலவே நானும் செல்ல விரும்புகிறேன். நாட்டில் உள்ள பகைகளை வென்ற நான் இனி என் உள்ளத்தில் இருக்கும் பகைகளான காமம், வெகுளி முதலான எதிரிகளையும் தவமெனும் ஆயுதம் கொண்டு வெல்ல விரும்புகிறேன். நெடுங்காலம் மகப்பேறு இல்லாமல் வருந்தி இருந்தேன். என் மனக்குறை நீங்கிட ராமன் வந்து அவதரித்தான். இனி இந்த புவிபாரத்தை ராமன் தாங்கி வருந்தவும் நான் இனிதனென்றும் தப்பி ஈடேறி போகவும் விரும்புகிறேன். மூப்படைந்த பிறகும் நானே ஆட்சி செய்தால் பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் இருக்கிறேன் என்ற அவப்பெயர் எனக்கு வரும். எனவே நான் ராமனிடம் ஆட்சியை கொடுத்துவிட்டு பிறவி நோய்க்கு மருந்தான தவ வேள்வியை தொடக்க விரும்புகிறேன். அமைச்சர்களே, உங்கள் கருத்து என்ன என்று அமைச்சர்களை நோக்கி வினவினார் தசரதர். இதனை கேட்ட மந்திர கிழவர்களுக்கு ராமனுக்கு ராஜ்யம் என்றதும் மகிழ்ச்சியும் தசரதன் பிரிவு எனும் துக்கத்தையும் அடைந்தார்கள். இரண்டு கன்றுகளை உடைய பசு ஒரு கன்றினை பிரிய நேரும் பொழுது எதையும் பிரிய மனமின்றி தவிப்பது போல் தவித்தார்கள். தசரதரின் பிரிவு வருத்தத்தை தருவது என்றாலும் அதன் மறுமைக்கு தவம் செய்வது அவசியம் என்பதாலும் மண்ணுயிர்க்கெல்லாம் ராமனை போன்ற ஒரு அரசன் கிடைப்பது என்பது அரிது என்பதாலும் விதியின் வழி அனைத்தும் நடக்கும் என்று அவர்கள் உறுதியாக நம்பியதாலும் அமைச்சர்கள் தசரதர் விருப்பத்திற்கு சம்மதித்தார்கள்.
வாமனனாக வந்தவன் மூன்றடி மண் கேட்டான். இதை மாவலி எதிர்பார்க்கவில்லை. மா மன்னனாகிய தசரதன் மண் வேண்டாம் மின் வேண்டும் என்று புதிய வார்த்தை கேட்கிறான். இது புதுமையாக இருக்கிறது. மூத்த கன்று விலகினால்தான் இளைய கன்று குட்டிக்கு தாய்ப்பசு பால் தர முடியும். அந்த தாய்ப்பசுவின் மனநிலை அடைந்தார்கள் அந்த அமைச்சர்கள். அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து வசிஷ்டர் பேசத் துவங்குகிறார். தசரதா, முன்பு உன் முன்னோர்கள் ஆக்ஞா சக்கரத்தை செலுத்தி பெருமை கொண்ட மன்னர்களில் ராமனை மகனாக பெற்ற உன் பெருமைக்கு ஈடாக யாருக்கு கிடைத்தது? அறமுணர்ந்தவர்கள் செய்ய வேண்டிய செயலியை நீ செய்ய துணிந்திருக்கிறாய். ராமன் நெறி தவறாமல் உன்னைப் போலவே சிறப்பாக ஆட்சி புரிவான். மும்மூர்த்திகளே ஒருவனே ராமனாக வந்து பிறந்திருப்பதால் அவனால் ஆகாதது ஒன்றுமில்லை. மக்களும் தாங்கள் பருகும் நீரைக் காட்டிலும் தம் உயிரைக் காட்டிலும் ராமனை மகிழ்வோடு ஏற்பார்கள். எனவே உன் எண்ணப்படியே ராமனுக்கு முடிசூட்டலாம் என்றார். வசிஷ்டரின் வார்த்தைகளை கேட்ட தசரதர் தான் ராமனை மகனாக பெற்ற பொழுது மகிழ்ந்ததைக் காட்டிலும், மிதிலையிலே ராமன் சிவதனுசை ஒடித்த பொழுது மகிழ்ந்ததைக் காட்டிலும், பரசுராமனின் கர்வத்தை ஒழித்த அந்த நாளை காட்டிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். வசிஷ்டரின் மொழி கேட்டு தசரதர் கண்களில் நீர்மல்க குருவின் பாதங்களில் நமஸ்கரித்து, ஐயனே, தாங்கள் காட்டிய நல்வழியிலே நான் ராஜ்யபாரம் தாங்கியதைப் போலவே ராமனுக்கும் தாங்களே வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அமைச்சரும் தேரோட்டியுமாகிய சுமந்திரர், நீங்கள் ஆட்சியை துறப்பது தக்கதாகப்படவில்லை. என் செய்வது? பழையன கழிகின்றன, புதியன புகுகின்றன. இது உலகியலின் மாற்றம். இதை யாரும் தடுக்க முடியாது. தோளுக்கு வந்து விட்டவன் ராமன். அரசு சுமை தாங்கும் ஆற்றல் அவனிடம் இருக்கிறது. நேற்று எப்படியோ அப்படித்தான் என்றும், இன்று எப்படியோ அதுதான் நாளையும். உங்களை பொறுத்தவரை எந்த மாற்றமும் இல்லை. உலகம் மாற்றம் விரும்புகிறது. அதனால் அவன் ஆட்சிக்கு வருவது மாட்சிமை உடையது. எனினும் உம்மை இழக்கின்றோம், அது எமக்கு அதிர்ச்சியை தருகிறது என்று இரங்கற்பா பாடினார். அப்பம் எண்ணச் சொன்னேனே தவிர அதில் எத்தனை குழிகள் உள்ளன என்று உன்னை கேட்கவில்லை. கடமையை செய். கதைகள் பேசிக்கொண்டு இங்கு உன் மடமையை காட்டாதே. தேரை செலுத்து ராமனை அழைத்து வா என்று ஆணையிட்டார் தசரதர். இந்த உரையை கேட்ட சுமந்திரர் மன்னனை வணங்கி விடைபெற்று பொன் தேர் ஏறி ராமனை அழைத்து வர மாளிகைக்கு செல்கிறார். காவலன் உன்னை காண ஆவல் கொண்டுள்ளான் என்றார் சுமந்திரர். அவ்வளவுதான். அவன் தன் ஆருயிர் துணைவியிடம் சொல்லிவிட்டு புறப்படவில்லை. ஆடை வேறு மாற்றிக்கொண்டு வருகிறேன் என்று உரையாற்றவில்லை. எதற்கு ஏன் வினாக்களை தொடுக்காமல் உடனே அவரோடு தாமரை கண்ணனான ஸ்ரீராமர் ஒரு மேகம் நடந்து செல்வது போல நடந்து சென்று தேரிலே ஏறிக்கொண்டார். லக்குவனுடன் ராமன் வந்து தசரதனை தொழுதுவுடன் அவனை தன் மார்பில் தழுவுகிறார் மன்னர். இது என்ன? தசரதன் தான் தாங்கி வந்த புவி பாரத்தை தாங்கக்கூடிய தோள்வலியும் புயவலியும் தன் மகன் ராமன் பெற்றிருக்கிறானா என்று தன் தோளோடு அவன் தோளை வைத்து அளந்து பார்க்கிறானோ? சுவையான காட்சி. அதை கம்பர் வாக்கால் பார்ப்போம். நலங்கொள் மைந்தனை தழுவினன் என்பது என் நளினே நிலங்கள் தாங்குறும் நிலையினை நிலையிட நினைத்தான். விலங்கல் அன்ன தின் தோளையும் மெய்த்திரு இருக்கும் அலங்கல் மார்பையும் தனது தோள் மார்பு கொண்டு அளந்தான் என்கிறார். ராமனை தன் அருகிலே அமர்த்தி கொண்டு, ராமா, உன்னிடம் நான் கேட்டு பெற வேண்டியது ஒன்று உண்டு. எனக்கு முதுமை வந்து விட்டது. ராஜ்யபாரம் எனக்கு சுமையாக இருக்கிறது. இதிலிருந்து விடுபட்டு தவநெறி மேற்கொள்ள நீதான் எனக்கு உதவி புரிய வேண்டும் என்றார் தசரதர்.
நமது முன்னோர்களும் உரிய காலத்திலே ராஜ்யபாரத்தை தன் பிள்ளைகளிடம் கொடுத்துவிட்டு தவம் செய்ய சென்றிருக்கிறார்கள். ராமா, நான் செய்த தவப்பையனாய் நீ எனக்கு பிள்ளையாய் வந்து பிறந்திருக்கிறாய். நீயே இந்த ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் மீது வாரத்தை சுமத்துவதாக எண்ணாதே. இதுதான் நல்ல அறம் என்பதை கருதி ஏற்றுக்கொள்வாயாக என்றார். தந்தை கூறுவதே அறம் என்று உணர்ந்து அடக்கத்தோடு சம்மதத்தை குறிப்பால் உணர்த்தினார். உடனே முடிசூட்டு விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்லி உத்தரவுகளை பிறப்பித்தார் சக்கரவர்த்தி. வசிஷ்ட முனிவர் அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்க புறப்பட்டு போனார். ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தி மக்களிடம் பரவியது. கேட்க வேண்டுமா அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு? செய்தி கேட்ட மாத்திரத்திலே ஆங்காங்கே மக்கள் மகிழ்ச்சியை வெளிக்காட்டும் விதமாக தாறுமாறாக தாளகதியின்றி ஆடுகிறார்கள். குரல் வளம் இல்லாதவர்கள் கூட உரத்த குரலெடுத்து பாடுகிறார்கள். ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து கரங்கோர்த்து மகிழ்கிறார்கள். ராமனை பெற்ற பாக்கியவதியான கோசலையிடம் இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல வேண்டுமாம். ஓடுகின்றனர் அவள் இருக்கும் மாளிகை நோக்கி. அங்கே போய் கோசலிடம் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். திருப்புகழ் பாடலையும் ராமகாவியத்தையும் பார்த்தோம். பாடலின் பொருளை பார்ப்போம்.
முகில் அளகத்தில் கமழ்ந்த வண் பரிமள அலர்துற்ற கலந்து இடம் தரும் முகிழ் நுதி தைத்து துயர்ந்த மங்கையர் அங்கம் மீதே முகம் வியர்வு ஊற்று பரந்து செம் கயல்விழி இணை செக்கச் சிவந்து குங்கும மிருகமத மத்த தனங்களின் மிசை எங்கும் மேவி உக உயிர் ஒத்து புயங்கள் இன்புற உறவினை உற்று திரண்டு கொங்கு அளவுறும் அணை உற்று திறங்கும் மஞ்சமில் ஒன்றி மேவி ஒளிதிகழ் பத்மக் கரங்களின் புறமொரு வளை ஒக்க கலின்கள் என்கவும் உயர் மயல் உற்று இறங்கும் அன்பு அது ஒழிந்திடாதோ. பொதுமகளிர் மேல் மோகம் கொண்டு அவர்களுக்கு இரக்கம் காட்டும் அன்பு ஒழியாதோ. ஜெகமுழுதும் ஒக்கப் பயந்த சங்கரி அடியவர் சித்தத்து உறைந்த சம்பிரம சிவன் ஒரு பக்கத்து உறைந்த மங்கை சுமங்கை. ஜெகமுழுதும் ஒக்கப் பயந்த சங்கரி, உலகம் முழுதும் பெற்ற சங்கரி, அடியவர் சித்தத்து உறைந்த அடியார்களுடைய உள்ளத்திலே உரைகின்ற சம்பிரம சிவன் சிறப்பு வாய்ந்த சிவபெருமானுடைய ஒரு பக்கத்து உறைந்த மங்கை, ஒரு பாகத்தில் உரைகின்ற மங்கை சுமங்கை நல்ல மங்கை. நீடு திகழ்வன பச்சை பசங்கி அம்பணம் கரதலி கச்சூற்று இலங்கு கொங்கையள் திரு அருள் நல் பொன் பரந்திடும் பறை அண்டம் மீதே பகல் இரவு அற்றிட்டு உயர்ந்த அம்பிகை. நீடு திகழ்வன பச்சை பசங்கி பெரிதும் விளங்கும் பச்சை பசேல் என்று நிறமுடையவள். அம்பணம் கரதலி கச்சு உற்று இலங்கு கொங்கையள், அம்பணம் எனும் வகை யாழேந்திய கரத்தினள் கச்சணிந்த மார்பகங்களை உடையவள். திரு அருள் நல் பொன் பரந்திடும் பறை, திருவருள் என்னும் நல்ல செல்வத்தை பரப்பி உலகை பாலிக்கும் பராசக்தி. அண்டம் மீதே பகல் இரவு அற்றிட்டு உயர்ந்த அம்பிகை, அண்டங்களுக்கு அப்பால் பகலும் இரவும் அற்றுப்போன உயர்ந்த இடத்தில் உள்ள அம்பிகை. திரிபுரை முற்றிட்டு இரண்டோடு ஒன்று அலர் பரிவுரு ஒக்கச் செய்யும் பரபிரமி அன்பு கூறும் பதிவிரதை மிக்கச் சிறந்திருந்து அருள் பகிரதி வெற்பில் பிறந்த பெண் தரு.
திரிபுரை திரிபுரங்களை அழித்தவள், முற்றிட்டு இரண்டொடு ஒன்று அலர் மும்மூர்த்திகளுக்கும் உயர்ந்தவளாய் மூவரும் அல்லரான சிவபெருமான் பரிவுற ஒக்கச் செய்யும் பரபிரமி அன்பு கொள்ளும்படி தவம் செய்த பரதேவதை, அன்பு கூறும் பதிவிரதை அன்புமிக்க பதிவிரதை மிக்க சிரம் தெரிந்து சிறந்த சிவபெருமானுடைய தலையிலே விளக்குமுற்று அருள் பகிரதி அருளும் கங்கா நதி உற்பத்தியாகும் வெற்பில் பிறந்த பெண் தரு இமயமலையில் உதித்த பெண்ணாகிய பார்வதி தந்தருளிய குழந்தையே, பழனியில் வெற்பில் திகழ்ந்து நின்று அருள் தம்பிரானே, பழனிமலை மீது விளங்கி நின்றருளும் தனிப்பெரும் தலைவனே, பொது மகளிர் மேல் மோகங்கொண்டு அவர்களுக்கு இரக்கம் காட்டும் அன்பு ஒழியாதோ. இந்த பாடலில் உமாதேவியாரது புகழ் கூறப்படுகிறது. மும்மூர்த்திகளுக்கும் மேலானவள் என்பது குறிக்கத்தக்கது. மும்மூர்த்திகள் பிரம்மன், திருமால், ருத்ரன். சிவபெருமான் இவர்களுக்கு அப்பாற்பட்டு பார்வதியின் பதியாக திகழ்கிறார்.